பேசுல போட்டிருக்கான். நீயே வந்து இருக்கன்குடி வந்து இருக்கன்குடி மாரியம்மன் சொல்ற மாதிரி எப்படி நத்தத்துப்பட்டிக்கு வரும் அப்படிங்க. புரியுதா உங்களுக்கு? நான் சுருக்கமா சொல்றேன். எங்க ஊர்ல யாரு சத்யா ஸ்டோர் கேள்விப்பட்டீங்களா? மிக்சி கிரைண்டர்ல விற்பாங்களே சத்யா ஸ்டோர். அந்த சத்யா ஸ்டோர் வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா விருதுநகர்ல இருக்கு, இன்னைக்கு மெட்ராஸ்ல இருக்கு, இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கு. ஓனர் யாரு? இப்ப விருதுநகர்ல இருந்தா விருதுநகர் சத்யா ஸ்டோர் தான் சொல்லுவாங்க. நீங்க அப்படிதானே சொல்லுவீங்க? வந்து தூத்துக்குடி சத்யா ஸ்டோர் சொல்ல முடியல. மெட்ராஸ் இருந்தா மெட்ராஸ் சத்யா ஸ்டோர்னு சொல்லுவாங்க. ஆனா ஓனர் யாரு? தூத்துக்குடி தானே. புரியுதா உங்களுக்கு? அதனால கோயில் எல்லா பக்கமும் இருக்கும், ஓனர் யாரு? நத்தத்துப்பட்டி. புரியுதா உங்களுக்கு? அத மாதிரிதான் நான் இவ்வளவு சுருக்கமா நான் அவங்களுக்கு சொன்னேன்னா இதுதான். புரியுதா உங்களுக்கு? இதுதான் நம்ம அவங்களுக்கு புரிய வைக்கிறது. எல்லா பக்கமும் வீடு இருக்கும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வீடை அங்கங்க கட்டி வச்சிருப்பாங்க. அது அந்த பகுதி சொல்லுவாங்க. ஓனர் எங்க உட்காந்துருப்பாரு? கேமேட்டு வீட்டுல உட்காந்துருப்பாரு. அப்ப கேமேட்டுக்கு தான் சொந்தம். இங்க இருந்து ஒருத்தர் வீடு கட்டி வச்சிருக்காரு, சாத்தூர்ல வீடு கட்டி வச்சிருக்காரு. அப்ப இங்க கேமேட்டு வீட்டுக்காரன்னு சொல்லிட்டு கேமேட்டு வீட்டுக்காரரு வந்து அவர் பேரை சொல்ல முடியும் அங்க? அப்படி சொல்ல முடியாது. அந்த சாத்தூர்ல அவர் வீடு இருக்கு, சாத்தூர் தான் அட்ரஸ் கொடுக்க முடியும். ஆனா ஓனர் எங்க இருக்காரு? கேமேட்டு வீட்டுல இருக்காரு. அதனால சொல்றேன், அது புரியாம அந்த மக்கள் அது எப்படி இருக்கும், அது எப்படி இருக்கும், நத்தத்துப்பட்டி எப்படி வரும், நாங்க இருக்க முடியல இருக்கு. அதுக்காக இந்த மக்களை கும்பிடக்கூடாதுன்னு சொல்லல, நல்லபடியா கும்பிடுங்க வைங்க. ஆனா நத்தத்துப்பட்டியில இருக்குன்னு சொல்லி நாங்க வந்து கிளைம் பண்ணல, அரசாங்கம் கிளைம் பண்ணிருக்கு. அரசாங்கம் கிளைம் பண்ணி 95ல வந்து அரசாணை இருக்கு. புரியுதா உங்களுக்கு? அரசாங்க அரசிதழ் வெளியிடல, அதை விட சொல்லி நம்ம சொல்றோம். கோர்ட்டு கேக்கு, கோர்ட்டு கோயில் தான் போயிருக்கு. எங்க கோயில் போயிருக்கு, கோயில்ல கோர்ட்டு சொல்லுது இதை அளந்து பாருங்கப்பா அப்படின்னு சொல்லி கலெக்டர் சொல்றாங்க. அளந்து அனைத்து அதிகாரியும் கூட்டு போய் அளந்து பாருங்க அப்படின்னா இதெல்லாம் ஏமாத்துவாங்க அப்படின்னு உடனே பாருங்க கலெக்டரே ஆர்டர் போட்டாரு. 933/2 அந்த சர்வே நம்பர் நத்தத்துப்பட்டி பஞ்சாயத்துக்கு உட்பட்டதுதான் அப்படின்னு சொல்லி சீல் குத்தி அனுப்பிட்டார். எங்க அனுப்பிட்டாரு கலெக்டர்? கலெக்டர் தேவமாரா? இவன் உடனே என்ன சாதி, அவன் என்ன சாதி பாரு, அதை சொல்லி சொல்லணும். அப்ப யாரு அமைச்சர்? யாரு? நம்ம அதிகாரிகளோ நியாயமான கோரிக்கை இருந்தாலும் அதை செய்து கொடுத்தது யாரு பார்த்தா சாதி. அவன் தேவமாரா இருக்கானா பார்த்தா அதை வச்சு உடைக்க பார்க்காங்க. புரியுதா உங்களுக்கு? அதனால அந்த மாரியம்மனா இதுக்கு ஒரு முடிவு எழுதியிருக்கா.